அனைவருக்கும் வணக்கம். அதாவது கோபம் வேண்டாம் என்ற இதை பற்றி பார்ப்போம். கோபம் வேண்டாம். கோடீஸ்வரராக இருந்தாலும் கோபம் வேண்டாம், கோழையாக இருந்தாலும் கோபம் வேண்டாம். கோபப்பட்டால் பிரச்சனைகள் தீருமா? தீரவே தீராது. மேலும் மேலும் சங்கிலி தொடர் போல தொடர்ந்து கொண்டே இருக்கும், இழுத்து கொண்டே போகும். கோபத்தால் நாம் எதுவுமே சாதிக்க முடியாது. கோபத்தால் வார்த்தைகளை வீசினால் கோபம் தணிந்த பிறகு நிம்மதியை இழப்பது யார்? கோபப்பட்டவர்கள் தான் நிம்மதியை இழப்பார்கள். மன உளைச்சல் அதிகமாகும், வெட்கப்பட வேண்டி வரும். கோபம் தணிந்த பிறகு கோபம் வேண்டாம் இனி, கோபம் வேண்டாம் இனி என்று நினைக்க நினைத்தால் மட்டும் போதுமா? நடைமுறையில் வேண்டாமா? வெட்கப்பட்டு முடங்கி கிடக்க வேண்டியது தான். நாம் எதிர்பார்த்தபடி நடக்காவிட்டாலும், நம்முடன் இருப்பவர்கள் எதிர்மறையாக செய்தாலும், நம்மால் எதுவுமே செய்ய இயலவில்லை என்றாலும், நம் ஆசைகள் பூர்த்தியாகாவிட்டாலும் நமக்கு கோபம் வரும். கோபம் வரும் பொழுது நம் உடலில் மாற்றங்கள் ஏற்படும். இரத்த அழுத்தம் உண்டாகும். இரத்த அழுத்தம் ஏற்கனவே இருந்தால் அது அதிகமாகும். இதயம் படபடக்கும். அதாவது கோபம் வரும்பொழுது கண்களை மூடி உட்கார்ந்து கொள்ள வேண்டும். தனிமையான இடத்துக்கு சென்று விட வேண்டும். கொஞ்ச நேரம் அமர்ந்துவிட்டு வரலாம். கோபம் அனைவருக்கும் வருவது இயற்கைதான். ஆனால் எதற்கெடுத்தாலும் கோபம் வரக்கூடாது. அதிக நேரம் அந்த கோபம் இருக்கக்கூடாது. அதிக நேரம் கோபம் இருந்தால் உடல்நிலை கண்டிப்பாக பாதிக்கும். சிரமம் அந்த கோபப்பட்டவர்களுக்குத்தான், அவனிடமிருந்து பேச்சு வாங்கிய நமக்கு அல்ல. அதை கோபப்படுபவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோபத்தை நீடிக்க வைத்தால் அது ஆபத்தில் முடியும். கோபம் அதிகமானால் இதய துடிப்பு கண்டிப்பாக அதிகமாகும், பிபி அதிகமாகும். பிபி இல்லாதவர்களுக்கு பிபி வரும். உயர் இரத்த அழுத்தம், ஒற்றை தலைவலி, செரிமான பிரச்சனைகள், பதட்டம், மன அழுத்தம் இவையெல்லாம் கட்டுப்பாடு இல்லாமல் கோபத்தால் வரக்கூடிய விளைவுகள் ஆகும். கோபம் அதிகமானால் மனக்கவலை அதிகமாகும், தூக்கமும் கெடும். இது தேவையா? இந்த கோபம் தேவையா?
அதாவது சமூக பார்வையில் கோபத்தை நாம் பார்த்தோமானால், சமூக பார்வையில் நாம் கோபத்தை பார்த்தோமானால் அதன் பாதிப்புகள் எதில் முடியும் என்றால் மிகவும் ஆபத்தானவற்றில் முடியும். மிகவும் ஆபத்தானவற்றில் முடியும். கொலை, பழிவாங்கும் எண்ணம், பிறர் மனம் நோகும்படி பேசுதல், அடுத்தவர் துன்பம் அடைவதை பார்த்து இன்பம் காணுதல், பொறாமை, தீய எண்ணங்கள், வன்முறை செயல்கள், கலவரங்கள் உண்டாகும். இது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்கும். அதாவது சமூக பார்வையில் நாம் கோபத்தை பார்த்தோமானால், மீண்டும் ஒரு தடவை சொல்கின்றேன், இது வேண்டாது, இது வேண்டாத செயல், இதை எல்லாரும் தவிர்த்து விட வேண்டும். அதன் பாதிப்புகள் என்னவென்று பார்த்தோமானால் கொலை, பழிவாங்கும் எண்ணம், பிறர் மனம் நோகும்படி பேசுதல், அடுத்தவர்கள் துன்பம் அடைந்தால் அதில் இன்பம் காணுதல், பொறாமை, பேராசை, தீய எண்ணங்கள், வன்முறை, கலவரங்கள் உண்டாகும். இது வீட்டுக்கும், இது கோபப்படுபவனுடைய வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு விளைவிக்கும். இது உறுதி. இந்த கெட்ட கோபத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். அனைவரும் விட்டு ஒழித்தால் நலமாக வாழலாம். அடுத்ததாக மருத்துவ ரீதியாக பார்த்தால் மருத்துவ ரீதியாக பார்த்தால் கோபம் என்ன செய்யும்? கோபம் பல நோய்களை உருவாக்க வாய்ப்பு உண்டு. தலைவலி, மன அழுத்தம், செரிமான பிரச்சனை, குழந்தையின்மை, சர்க்கரை வியாதி, சுவாசக் கோளாறு, தூக்கமின்மை, நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வலுவிழந்து போகும், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், பக்கவாதம் போன்ற நோய்கள் உருவாகும். மருத்துவ ரீதியாக கோபத்தை பற்றி பார்த்தோமானால் அதிகம் கோபப்படுபவர்கள், அதிக நேரம் கோபமாக இருப்பவர்களுக்கு பல நோய்கள் உருவாக வாய்ப்புகள் மிக மிக அதிகம். தலைவலி உண்டாகும், மன அழுத்தம், பிபி உருவாகும், செரிமான பிரச்சனை உண்டாகும், குழந்தையின்மை உண்டாகும், சர்க்கரை வியாதி உண்டாகும், சுவாச கோளாறு வரும், தூக்கமின்மை பல துன்பங்களை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் வலுவிழந்து போகும். இதனால் பல நோய்கள் உள்ளே புகுந்துவிடும், எளி எளிதாக புகுந்துவிடும். உயர் இரத்த அழுத்தம் அதிகமாகும், இதய நோய் வரும், பக்கவாதம் போன்ற நோய்கள் உருவாக வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட கோபத்தால் எத்தனை விளைவுகள் பாருங்கள், எத்தனை துன்பங்கள் பாருங்கள். கோபப்படுபவனுக்கும் துன்பம், அவனை சுற்றி இருப்பவர்களுக்கும் துன்பம். இந்த கோபம் தேவையா?
மனிதனாக பிறந்தவன் கோபம் என்பது இயற்கைதான், அனைவருக்கும் வரும். எதற்கெடுத்தாலும் கோபம். அந்த கோபத்தை அதிக நேரம் நீடித்து கொண்டிருப்பது, இதெல்லாம் தான் ஆபத்தை விளைவிக்கும். அடுத்ததாக, கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை என்று புத்தர் சொல்கிறார். அருமையாக இருக்கின்றது இந்த வரிகள். யாரும் படித்து அதை சிந்தித்து செயல்பட்டால் அநேகம் பேர் திருந்த வாய்ப்பு உண்டு. அநேகம் பேர் அதை படித்துவிட்டு அப்படியே எறிந்துவிட்டு அந்த வரிகளை மனதில் பதிய வைத்து செயல்படாமல் போய்விடுகிறார்கள். இதுதான் அதாவது கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு நீ கொடுத்து கொள்ளும், நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை என்று புத்தர் சொல்கிறார். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று பழமொழி உண்டு. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று பழமொழி உண்டு. அதாவது கோபத்தில் ஆத்திரத்தில் வேண்டாத செயல்களில் ஈடுபடுவான், வார்த்தைகளை அதிகமாக வீசுவான், தகாத வார்த்தைகளை பேசுவது, பழி சொல் போடுவது, மேலே கை வைப்பது, ஏன் ஒரு உயிரை கூட எடுப்பது. அதாவது ஒருத்தரை பேசும் வார்த்தை அவர்கள் அதை வாங்கி கொண்டால் பசுமரத்தாணி போல் பதிந்துவிடும். அப்படி பதிந்து விட்டால் வாழ்நாள் முழுவதும் அதை மறக்க முடியாது. அப்படி மறக்க முடியாத பொழுது இவன் மீண்டும் எவ்வளவு நன்றாக பேசினாலும் அவர்கள் மனதில் அது உறுத்தி கொண்டே இருக்கும். இவன் வெட்கப்படுவான், வேதனைப்படுவான், இருந்தாலும் அவர்களுக்கு அது உறுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? கோபம் என்பதை விட்டு ஒழிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவன் மனிதன். மிருகத்துக்கும் மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்? கொஞ்சம் யோசித்து பார்க்கலாமா? கோபம் வரும்பொழுது மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க முயல வேண்டும். அப்பொழுது யாருக்குமே துன்பம் இருக்காது. கோபம் வரும்பொழுது மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க முயல வேண்டும். அப்பொழுது யாருக்குமே துன்பம் இருக்காது. அடுத்ததாக, கோபம் பொதுவாக கெடுதல் தான் செய்யும். கோபத்தை வெளிக்காட்டிவிட்டு தனது கோபம் நியாயம் என சொல்பவர்களும் உண்டு. இது ஒரு முட்டாள்தனம். கோபம் பொதுவாக கெடுதல் தான் செய்யும். கோபத்தை வெளிக்காட்டிவிட்டு மற்றவர்கள் மேல் தனது கோபம் நியாயம் என வாதாடுபவர்களும் உண்டு. இது முட்டாள்தனம். இந்த முட்டாள்தனத்தால் அவனே வந்து தலையில் தன் தலையில் மண்ணை வாரி போட்டு கொண்டது போல ஆகிவிடும். அது அவருக்கும் கேடு, மற்றவர்களுக்கும் கேடுதான் செய்யும். அடுத்ததாக, கோபம் வந்தால் தனிமையை நாடலாம். கோபம் வந்தால் தனிமையை நாடலாம். கோபம் வரும்பொழுது நாவை அடக்கலாம். கோபை கோபம் வரும்பொழுது நாவை அடக்கலாம். கோபம் வரும்பொழுது தண்ணீர் அருந்தலாம். கோபம் வரும்பொழுது தண்ணீர் அருந்தலாம். கோபம் வரும்பொழுது படுத்து விடலாம். கோபம் வரும்பொழுது படுத்து விடலாம். கோபம் வரும்போது தியானம் செய்யலாம். கோபம் வரும்போது தியானம் செய்யலாம். கோபம் வரும்பொழுது யோகா செய்யலாம். கோபத்தை அடக்க யோகா செய்யலாம். அதாவது கோபத்தை அடக்கும் மருந்து நம் மனமே. கோபத்தை அடக்கும் மருந்து நம் மனமே. நம் மனம் நமக்கு கட்டுப்படும். நம் மனம் நமக்கு கட்டுப்படாமல் போகாது. எந்த இச்சைகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி நமது மனதுக்கு உண்டு. மனதை கட்டுப்படுத்தி வாழ்பவனே மனிதன். கட்டுப்படுத்தாமல் வாழ்பவன் மிருகனு மிருகத்துக்கும் மனித இனத்துக்கும் சம்பந்தமில்லாமல், அதாவது வேறுபடாமல் இருப்பது என்பது சிரமம்தான். மனிதனாக பிறந்த அனைவரும் கோபத்தை விட்டொழிக்க வேண்டும்.